வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய Anandha Kannan technology channel.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்தே நிமிடத்தில் 2024 வருமான வரி எக்ஸல் சாஃப்ட்வேர்ல உங்க ஐடி டீடைல்ஸை ஃபில் பண்ணி உடனே பிரிண்ட் அவுட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஐடி சாஃப்ட்வேர், நிறைய ஐடி சாஃப்ட்வேர் இருக்கு. அதில் யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற அருணகிரி ஐடி சாஃப்ட்வேரை நம்ம டவுன்லோட் பண்ண போறோம். இப்போ உங்க லேப்டாப்ல ஐடி அருணகிரி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க போதும். அதாவது ஐடி அருணகிரி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இதுல வர முதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Arunagiri K income tax calculation software இருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அருணகிரி கே அப்படின்ற பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல நியூ அகாடமிக் இயர் 2024-25 இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணி இந்த நியூ சாஃப்ட்வேரை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுல ஓப்பன் பண்ணி இப்போ நான் சொல்ற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நான் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ண பிறகு நீங்க இப்போ இந்த பாத்தீங்கன்னா உள்ள இந்த களம் எல்லாத்தையுமே நான் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்க டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது இதெல்லாம் எம்டியா இருக்கும். இப்போ நீங்க என்ன செய்யலாம்னா ஓப்பன் பண்ண உடனே எந்த வெர்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. வெர்ஷன் 24.1 அதுல இருக்கான்னு பாத்துங்க. வெர்ஷன் 24.1ல இல்ல அப்படின்னா நீங்க டவுன்லோட் லேட்டஸ்ட் வெர்ஷன் பக்கத்துல இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணி லேட்டஸ்ட் வெர்ஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டிய காரியம் சேவ் ஆஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணி உங்க நேம்ல இந்த ஐடி எக்ஸல் சாஃப்ட்வேரை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் அஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒர்க் ஆரம்பிங்க. சரிங்களா? சரிங்க. முதல் டீட்டெயில் என்னன்னு பாருங்க. நேம், உங்க நேமை வந்து கேபிட்டல் லெட்டர்ல டைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்க இனிஷியல், ஃபுல் ஸ்டாப், கமா இது மாதிரி எதுவும் கொடுக்க கூடாது. Designation PT assistant, second grade, PG assistant, head master இல்ல ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க உங்க டெசிக்னேஷன் என்னவோ அதை டைப் பண்ணுங்க. அடுத்து உங்க பேன் நம்பரை இங்க டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆர் ஆஃபீஸ், உங்க ஸ்கூல் பேரு, உங்க ஊர் பேரு, உங்க ஆஃபீஸ் பேர் என்னவோ இங்க டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஸ்கூல் ஆஃபீஸ் டேன் நம்பர், உங்க ஆஃபீஸ் இல்ல உங்க ஸ்கூலினுடைய டேன் நம்பரை இங்க டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா date of birth, date of birth இங்க கொடுத்துருக்கிற அதே மாடல்ல டேட்டு, மந்த், இயர். ஸோ இங்க கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்க கிளிக் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. டேட்டாலாம் என்ட்ரி போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்க டீட்டெயில் என்ட்ரி போட்டுறீங்க. அதுக்கடுத்து கீழே வந்துருங்க. லெவல் இன் பே மேட்ரிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த லெவல்ல நீங்க இருக்கீங்க அப்படின்ட்டு. அதாவது மார்ச் 2023ல உங்க பேசிக் சேலரி என்னவோ அதனுடைய லெவல் என்னவோ அதை தான் நீங்க கொடுக்கணும். இந்த லெவல் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கூகுள்லயே போயிட்டு பே மேட்ரிக்ஸ் பாடசாலை அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பே மேட்ரிக்ஸ் வந்துடும். ஸோ அதுல வந்து உங்க லெவல் என்னன்னு சொல்லி பாத்துக்கலாம். நான் இங்க ஸ்கிரீன்லயும் காட்டுறேன் பாருங்க.
ஸோ இங்க வந்து நான் என்ன பண்ணிருக்கேன், என்னுடைய லெவல் வந்து 16 அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, இதை கிளிக் பண்ண நிறைய லெவல்ஸ் வரும். நான் 16 அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். அடுத்து பேசிக் பே மார்ச் 2023ல நீங்க என்ன பேசிக் பே வாங்குனீங்களோ அதை இங்க இன்புட் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா பாருங்க, ஸ்க்ரால் பண்ணி எது கரெக்டான அமௌண்ட்டோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அமௌண்ட்டை கொடுத்துக்குங்க. அடுத்து இன்கிரிமெண்ட் எப்பன்னு பாருங்க, அந்த மந்த்தை இதை கிளிக் பண்ணுங்க. இன்கிரிமெண்ட் எந்த மாசமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அக்டோபர் 2023 110 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க சேலரி இன்கிரிமெண்ட்டுக்கு பிறகு என்ன சேலரி உங்களுக்கு கரெக்டா இப்போ வாங்கிட்டு இருக்கீங்களோ அந்த பேசிக் சேலரி வந்துடும். செல் நம்பரும் பக்கத்துல வந்துடும். அதுக்கு அடுத்தது பர்சனல் பே மார்ச் 2023 கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிபி இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை இங்க கிளிக் பண்ணுங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா ஜீரோல கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே பிஎஃப் ஸ்கீம், நீங்க சிபிஎஸ்ல இருந்தீங்கன்னா இந்த சிபிஎஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இல்ல ஜிபிஎஃப்ல இருக்கீங்கன்னா ஜிபிஎஃப் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு ஜிபிஎஃப் சந்தா எவ்வளவு கட்டுறீங்களோ அந்த சந்தாவுடைய அமௌண்ட்டை இங்க என்ட்ரி பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து 20,000 கட்டுறேன் அப்படின்னா 20,000 அப்படின்றத என்ட்ரி போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ உதாரணமா ஒரு சில பேர் போன மார்ச்ல வந்து 20,000 கட்டிட்டு இருப்பீங்க. இப்ப கடைசி ஒரு 4 மாசம் 5 மாசம் 25,000 அதிகப்படுத்திருப்பீங்க. இப்ப அந்த மாதிரி எந்த பிரச்சனை இல்லை. நீங்க வழக்கமா கட்டுற அமௌண்ட் இங்க போடுங்க. ஸோ பில்ரான்ல போயிட்டு என்ன பண்ணலாம், நீங்க அந்த அமௌண்ட்டை எந்த மாசம் மாத்துறீங்களோ அதை எடிட் பண்ணி மாத்திக்க முடியும். அதனால இப்போதைக்கு எவ்வளவு சந்தாவோ அதை கொடுங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஏ செக்ஷன்ல உங்க டீட்டெயில் கொடுத்துறீங்க. இது பி செக்ஷன். பி செக்ஷன்ல இப்ப சொன்னதெல்லாம் முடிச்சிருங்க. இப்போ அடுத்தது சி செக்ஷன் பாருங்க. இங்க செலக்ட் ஹெச்ஆர்ஏ சிட்டி கேட்டகரின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எந்த ஹெச்ஆர்ஏ சிட்டி லெவல்ல உங்களுக்கு வருதுன்னு பாத்துங்க. இப்போ நான் வந்து ஃபோர்த்து ஒன்னு கிளிக் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துல. அதாவது 850 ரூபா நாங்க ஹெச்ஆர்ஏ வாங்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபோர்த் ஒன்னு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதுல உங்க ஹெச்ஆர்ஏ சிட்டி எவ்வளவு அப்படின்றத அந்த இதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க எவ்வளவு ஹெச்ஆர்ஏ வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட் இங்க வருதான்னு செக் பண்ணுங்க. உதாரணமா அந்த ஃபர்ஸ்ட் 1A இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிட்டு கீழே பில்ரான்ல போய் பாருங்க. உங்க அமௌண்ட் இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு என்னது இந்த 1Aன்றது தான் உங்களுக்கு. அடுத்து 1B click பண்ணுங்க. நீங்க வாங்கிட்டு இருக்கிற ஹெச்ஆர்ஏ எங்க பில்ரான்ல போய் செக் பண்ணுங்க, அது இருந்துச்சுன்னா அது. ஸோ உங்களுக்கு தெரியலன்னா இந்த வழியில செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபோர்த்து கிழமை ஓகே பண்ணிருக்கேன். அடுத்தது சிசிஏ டைப் உங்களுக்கு 1 and 2 இருந்துச்சுன்னா கிளிக் பண்ணுங்க. எதுவுமே இல்லைன்னா நன் அப்படின்றது பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து எஸ்பிஎஃப் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அந்த அமௌண்ட் இங்க கொடுங்க. டிஃபால்ட்டா 17 இருக்கும், தேவைப்பட்டா எடிட் பண்ணி மாத்திக்கலாம். கன்வீனியன்ஸ் சார்ஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதை வாங்குறீங்க அப்படின்னா இங்க என்ட்ரி பண்ணுங்க, இல்லை 0ன்னு கொடுத்துருங்க. அது பக்கத்துல பாருங்க எம்ஏ மெடிக்கல் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கிங்க. எஃபிஎஃப் டிக் பண்ணிக்கலாம். என்ஹெச்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நான் கட்டிட்டு இருக்கேன், ஸோ டிக் பண்ணிட்டேன். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து டீச்சரா இருப்பீங்க, அரசு ஊழியரா இருப்பீங்க. அவங்க யாருக்கு கட்டுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் டிக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இல்லைன்னா இந்த டிக்கெட் எடுத்து விட்டுருங்க.
அடுத்து பாருங்க, ஹில்ஸ் அண்ட் வின்டர் அலோன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இங்க டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டிக் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம் பாருங்க, ஏ களம் ஃபுல்லாவே, ஏ பார்ட் ஃபுல்லாவே ஃபில் பண்ணியிருக்கோம். அடுத்தது பி பார்ட்ல ஃபுல் பண்ணியிருக்கோம். அடுத்து சி பார்ட்ல ஃபுல் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ அடுத்தது ஃபைனல் அண்ட் லாஸ்ட், அதாவது டி பார்ட்டுக்கு வந்திருக்கும். இதுல பாருங்க, first one monthly house rent paid. ஓகேங்களா? மந்த்லி ஹவுஸ் ரெண்ட் எவ்வளவு பெய்டு, இது அமௌண்ட் எவ்வளவு போடணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. இப்போ நான் சொன்னதை சின்னதாக ஒரு கால்குலேஷன் போட்டுக்கங்க. இப்போ உதாரணமா உங்களுக்கு ஹச்ஆர்ஏ 850 ரூபா வாங்குறீங்க அப்படின்னா 12 மாசத்துக்கு எவ்வளவு வருதுங்க? நீங்க வாங்குற ஹச்ஆர்ஏ வந்து 12ஆல பெருக்கிக்கிங்க. எவ்வளவு டோட்டல் வருதோ அதை விட அதிகமா ஒரு அமௌண்ட்டை இங்கே என்ட்ரி போடுங்க. சரிங்களா? இப்போ உதாரணமா நான் 10,000 ரூபாய் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். 850 ரூபா ஒரு மாசத்துக்கு, 12 மாசத்துக்கு 8 12 96, 8 5 40, 10,000 ரூபாய் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன், 12,000 ரூபாய் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அதிகமாக காட்டும் பொழுதுதான் நீங்க வாங்குற ஹச்ஆர்ஏவை அங்கே லெஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ப்ரொஃபஷனல் டேக்ஸ் நீங்க ஒரு வருஷத்துக்கு 2 கட்டியிருப்பீங்க. ஸோ 2500 அப்படின்ற அமௌண்ட்டை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்க ஹவுசிங் லோன்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட் இங்க போடுங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அமௌண்ட் இங்க போட்டிருக்கேன். அடுத்தது repayment of housing loan principal amount எது இருந்துச்சுன்னா இங்க கொடுங்க. உங்களுக்கு எதுவுமே இல்லை, நான் ஹவுசிங் லோன்லாம் போடலன்னா இந்த இடத்துல காலியாக விட்டுருங்க நீங்க. சரிங்களா? அவ்வளவுதாங்க. ஸோ மாஸ்டர் ஃபைல் அப்படின்னு சொல்ற இடத்துல நீங்க ஏ பார்ட்டை ஃபில் பண்ணிட்டீங்க, அடுத்தது பி பார்ட்டு, அடுத்தது சி பார்ட் ஃபில் பண்ணியாச்சு, அடுத்தது ஃபைனலா டி பார்ட்டையும் முடிச்சிட்டீங்க. அவ்வளவுதாங்க, உங்க ஐடி ஃபார்ம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இதுக்கு மேற்கொண்டு இதுல என்னன்னா ஏதாவது ஒரு சில கரெக்ஷன் ஏதாவது இருக்கு ஆட் பண்ணணுன்றதை நீங்க பண்ணணும். சரிங்களா? இப்ப பாருங்க, மாஸ்டர் ஃபைல்ல என்ட்ரி போட்டா போதும், உங்களுக்கு பில்ரானும் ஐடி ஃபார்மும் ரெடி ஆயிடும். இப்ப நான் பில்ரான் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, மார்ச் 2023 பேசிக் சேலரி எவ்வளவுன்னு உதாரணத்துக்கு கொடுத்தோம், 74,200 கொடுத்துருக்கேன். அதுக்கு உண்டான டிஏ, ஹச்ஆர்ஏ, மெடிக்கல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா சேலரி எவ்வளோன்னு வந்திருக்கு. ஸோ ஜிபிஎஃப் பாருங்க 20,000 கொடுத்துருக்கேன். ஸோ எஸ்பிஎஃப், எஃபிஎஃப், என்ஹெச்எஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ மார்ச் 2023 இருந்து பிப்ரவரி 2024 வரைக்கும் என்னவோ எல்லா டீட்டெயிலும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு இதில். அடுத்து பாருங்க, டிஏ அரியர் 1, டிஏ அரியர் 2 என்ன வாங்கணுமோ அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிபிஎஃப்ல ஏதாவது மாத்தணும் அப்படின்னா, இப்போ உதாரணமா 20,000 கட்டிட்டே வரீங்க, கடைசி 5 மாசம் 25,000 கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த பாக்ஸ் வேணுமோ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி நீ அமௌண்ட் நீங்க மாத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த pay drawn பில் ட்ரான்ல மாற்ற வேண்டியது நீங்க. இப்போ நம்ம ஐடி ஃபார்ம் இருக்கு பாருங்க, இந்த பேஜுக்கு போகலாம். நம்ம ஐடி ஃபார்ம் எப்படி இருக்கு, இதுல என்ன ஆல்டர் பண்ணலாம்ன்றதை பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ நம்ம மாஸ்டர் ஃபைல கொடுத்தது எல்லாமே டீட்டெயிலும் கரெக்டாக வந்துச்சு பாருங்க. என்னுடைய நேம், எங்க ஒர்க் பண்றேன் அப்படின்றது ஃபுல் டீட்டெயில் இங்க வந்துருச்சு. இப்போ டோட்டல் கிராஸ் சேலரி எவ்வளோன்னு வந்திருக்கு பாருங்க. ஸோ இதுல வந்து பாருங்க, ஹெச்ஆர்ஏ ரிசீவ்டு 10,200. ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கோம், ஏற்கனவே வாங்கினதை விட அதிகமான அமௌண்ட்டை மாஸ்டர் ஃபைல கொடுக்க சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இங்க கொடுத்ததுனால தான் பாருங்க நமக்கு என்ன வந்திருக்கு பாருங்க, இந்த 10,200 இங்க லெஸ் ஆயிருக்கு பாருங்க. சரிங்களா? 10,200 லெஸ் ஆயிருக்கு மீதி அமௌண்ட். அதுக்கு அடுத்தது பாருங்க, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000 லெஸ் ஆயிடும். ப்ரொஃபஷனல் டேக்ஸ் 2,500. நம்ம ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி காமிச்சோம். ஸோ அதனால அந்த அமௌண்ட் இது மூணும் ஆட் பண்ணி இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட் லெஸ் பண்ணி வச்சிங்க. சரிங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, 80Cல வரும். 80Cல ஜிபிஎஃப் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த டோட்டல் இங்கே வந்துடும். எஸ்பிஎஃப் எஃபிஎஃப் டோட்டல் இங்கே வந்துடும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, இங்க நீங்க ஹவுசிங் லோனுடைய பிரின்சிபல் அமௌண்ட் அங்கே என்ட்ரி போட்டிருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட் இங்கே வந்துடும். அதுக்கு முன்னாடி பாருங்க, எல்ஐசி ஏதாவது நீங்க வாங்கியிருக்கீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா எல்ஐசி அண்ட் பிஎல்ஐ எதுவாக இருந்தாலும் சரி தான் இந்த அமௌண்ட்டை இங்கே என்ட்ரி போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, யூடிஐ யூலிப் அப்படின்னு இருக்கு. என்எஸ்சி பாண்ட்ல நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் இங்கே என்ட்ரி போட்டுக்கலாம். சரிங்களா? டியூஷன் ஃபீஸ் பாருங்க, இந்த இடத்துல என்ட்ரி போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு பாருங்க. ஸோ 80Cல நீங்க எவ்வளவு காமிச்சாலுமே எவ்வளவு கழிக்க முடியுங்க, 1,50,000 தான் நீங்க கழிக்க முடியும். சரிங்களா? அப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து 1,50,000 கழிச்சு போட்டாச்சு. இப்போ ஜிபிஎஃப்ன்றதுனால இந்த அமௌண்ட். ஒருவேளை சிபிஎஸ் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம்னா 1,50,000 வரைக்கும் நீங்க ஆட்டோமேட்டிக்கா கழிச்சிரும். மீதி இருக்கிற அமௌண்ட் சிபிஎஸ் அமௌண்ட் எவ்வளவு இங்க பாருங்க, 80CCD1B இருக்கு பாருங்க, வாலண்டரி கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல மீதி அமௌண்ட்டை போட்டுருங்க, அதை இங்க லெஸ் பண்ணிக்கலாம் நீங்க. சரிங்களா? சிபிஎஸ் காரங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த பேஜ்ல பாருங்க, என்ஹெச்ஐஎஸ் பாத்தீங்கன்னா 3600. நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஏதாவது கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை என்ட்ரி போட்டுக்கலாம். மெடிக்கல் இன்சூரன்ஸ்னா பாருங்க, பஜாஜ் இன்சூரன்ஸ், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சொல்லி பிரைவேட்டா நிறைய பேர் போட்டிருப்பீங்க. அதுல ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை இங்க ஃபார் எக்ஸாம்பிள் போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே ஆட் பண்ணி தான் நீங்க டோட்டல் அமௌண்ட் வரும். அதுக்கடுத்து இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், அதாவது நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏதாவது ஆபரேஷன் நடந்திருக்கு, ஸோ ஏதாவது செலவு ஆயிருக்கு அப்படின்னா அந்த பில்ஸை வந்து என்ன பண்ணலாம், நீங்க இங்க காட்டலாம். உங்க ட்ரெஷரிலையும் உங்க டிடிஓட்டையும் கன்சல்ட் பண்ணி அதுக்கு பிறகு இந்த அமௌண்ட்டை என்ட்ரி போட்டுக்கங்க. அந்த பில்ஸ் எல்லாம் வைக்க வேண்டி வரும் உங்களுக்கு அதில். சரிங்களா? அவ்வளவுதாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டொனேஷன்ஸ் ஏதாவது இந்த ஒரு நாள் பிடித்தம், 2 நாள் பிடித்தம் ஏதாவது அமௌண்ட் உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை என்ட்ரி போடலாங்க. அவ்வளவுதாங்க. டோட்டலா அமௌண்ட் இங்க வந்துருச்சு பாருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு எஜுகேஷன் செஸ் உள்பட எல்லாமே பாருங்க ஆட் பண்ணி கடைசியா எவ்வளவு ஐடி அமௌண்ட் எனக்கு நான் கட்ட வேண்டிய வருமான வரி தொகை எவ்வளோன்னு சொல்லி கடைசியா இங்க வந்துடும். இதுதான் நான் கட்ட வேண்டிய தொகைங்க. அதாவது உதாரணத்துக்காக நான் போட்டது. அதாவது பாருங்க, 1,14,320. அதாவது இது வந்து பழைய முறையில ஓல்டு ஐடி ஃபார்ம்ல நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த முறை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய முறையில வந்து புதிய ஐடி ஃபார்ம்ல போடும்போது நிறைய பேருக்கு லாபம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, பழைய முறையில போடுங்க, இதுக்கும் புதிய முறைக்கும் வித்தியாசத்தை பாருங்க. எதுல வருமான வரி குறைவா இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த வருஷம் வந்து நான் புதிய முறைக்கு போறேன், அடுத்த வருஷம் பழைய முறைக்கு போறேன் அப்படின்னா தாராளமா நீங்க மாத்திக்கலாங்க. ஏன்னா ஒரு சில பேர் மாத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி சொல்றதா தகவல் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரிலாம் தவறுங்க அது. இப்ப இந்த வருஷம் பழைய முறையிலே எனக்கு வருமான வரி கம்மியா இருக்குன்னா நீங்க இதையே கொடுக்கலாம். ஓகேங்களா? இல்ல எனக்கு இந்த வருஷம் புதிய முறையில தான் எனக்கு வருமான வரி கம்மியா இருக்குன்னா நீங்க அதை ஃபைல் பண்ணி கொடுத்தா போதுமானது. சரிங்களா? என்ன பழைய முறையில நீங்க டிடக்ஷன் எல்லாமே நீங்க காட்டலாம். ஹவுசிங் லோனும் சரி, பசங்களுடைய டியூஷன் ஃபீஸும் சரி, எல்ஐசி, என்எஸ்சி எல்லாத்தையுமே காட்டலாம். ஆனா புதிய முறையில எந்த ஒரு டிடக்ஷனும் கிடையாதுங்க. இப்போ உதாரணமா அங்க பாருங்க, இது பழைய முறையில எனக்கு வருமான வரி 1,14,320 இருக்கு. ஆனா இது புதிய முறையில பாருங்க, நியூ ரிஜிம் இருக்குங்களா? ஸோ இதில் பாருங்க, புதிய முறையில எனக்கு 1,07,120 தான் கேட்டிருக்காங்க. அப்ப எனக்கு எது லாபங்க? நியூ மெத்தட் தான் எனக்கு லாபம். சரிங்களா? புதிய ஐடி மெத்தட்ல போடுறது தான் எனக்கு லாபம் இருக்கு. ஸோ அப்போ நான் என்ன பண்ண போறேன் இந்த முறை, ஸோ பிரிண்ட் ப்ரிவியூன்னு கொடுத்துட்டு தேவைன்னா பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதை பிடிஎஃப் மாத்திக்கலாம் பாருங்க, கிரியேட் பிடிஎஃப் இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணி பிடிஎஃப் மாத்தி நீங்க பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்ப நீங்க என்ட்ரி போட்டுட்டுங்க ரெண்டையுமே கம்பேர் பண்ணுங்க. இது பழைய முறை, பக்கத்திலே பார்த்தீங்கன்னா புதிய முறை இங்க இருக்கு பாருங்க. ஸோ இந்த ரெண்டு டோட்டலையும் பாருங்க, எது கம்மியா இருக்கோ அந்த பிரிண்ட் எடுத்து நீங்க கொடுத்துடலாங்க. இப்ப புதிய முறை அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பக்கம் தாங்க உங்களுக்கு. சரிங்களா? ஒரே ஒரு பக்கம் தான். டோட்டலா நீங்க எவ்வளவு சேலரி வாங்குறீங்க, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000 அதை மட்டும் தான் லெஸ் பண்ணி உங்களுக்கு ஐடி ஃபைல் எவ்வளவு பண்ணுமோ அந்த அமௌண்ட் இருக்குங்க. அவ்வளவுதாங்க புதிய மெத்தட்ல. ஆனா பழைய மெத்தட்ல 4 பக்கம் வரும்னு வச்சுங்களேன். சரிங்களா? புதிய மெத்தட்ல ஒரே ஒரு பேஜ் தான். ஸோ உங்களுக்கு எதுல கம்மியா இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்க. இந்த ஐடி ஃபார்ம்ல இப்ப தேர்ட் பேஜுக்கு போறேங்க. இப்போ உங்களுக்கு எல்ஐசி, பிஎல்ஐ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இங்க பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஒன்ல தான் நீங்க கொடுக்கணும். பாலிசி நம்பர், எல்ஐசி கம்பெனி, என்ன பாலிசி நேமு, சம் அஷூர்டு எவ்வளவுக்கு பண்ணிருக்கீங்க, ப்ரீமியம் எவ்வளவு கட்டுறீங்க. ஸோ அந்த பாலிசி டீட்டெயில் எல்லாமே இதில் டைப் பண்ணி கொடுங்க. ஒருவேளை நிறைய இருக்கு அப்படின்னா அடிஷ்னலாக என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பரை அட்டாச் பண்ணி உங்க டிடி ஓட்டை நீங்க கொடுக்கலாம். அடுத்து ரெண்டாவது பாருங்க, இன்சூரன்ஸ் பாலிசிஸ் இருக்கு. அடுத்து பாருங்க, நேஷனல் சேவிங்ஸ், அதாவது என்எஸ்சி பாண்ட் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா இங்க என்ட்ரி போடலாம். ஸோ இங்க இதெல்லாமே என்ட்ரி போட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக எங்க வந்துருங்க உங்களுக்கு ஐடி ஃபார்ம்ல பில்ட்ரான்லேயே கண்டிப்பா வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, என்எஸ்சி பாண்ட் போடலாம். ஸோ இதெல்லாமே வரிசையா வருது பாருங்க. அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ்ல என்னென்ன ஸ்கீம்ல கட்டிட்டு இருக்கீங்களோ அந்த ஸ்கீமையும் இங்க கொண்டு வரலாம். செல்வ மகள் ஸ்கீம்ல யாரா இருக்கீங்க அப்படின்னா அந்த என்எஸ்சி பாண்ட்ல என்ன பண்ணலாம், என்ன போஸ்ட் ஆஃபீஸ், என்ன ஸ்கீம்ன்றதை இங்க டைப் பண்ணி நீங்க கொடுக்கலாம் இதுல. சரிங்களா? கடைசியா பாருங்க, பர்டிகுலர்ஸ் ஆஃப் டியூஷன் ஃபீஸ் இருக்கு பாருங்க. இதுல உங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளை வந்து எங்க படிக்க வைக்கிறீங்களோ அந்த ஸ்கூல்ல வந்து நீங்க ஐடி ஃபார்முக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீஸுக்கு அந்த வவுச்சர், அந்த பில் கொடுப்பாங்க. So name of the child, அடுத்து எந்த கிளாஸ் படிக்கிறாங்க, எந்த ஸ்கூலு, எவ்வளவு டியூஷன் ஃபீஸ் வைக்கிறீங்கன்றதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு ஐடி ஃபார்ம்ல ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. அவ்வளவுதாங்க நீங்க ஃபில் பண்ண வேண்டியது. சரிங்களா? இந்த மாஸ்டர் ஃபைல்ல ஃபில் பண்ணாவே 99% உங்களுக்கு ஐடி ஃபார்ம் ரெடி ஆயிடுது.
நீ இந்த பில்ட்ரானுக்கும் ஐடி ஃபார்மும் உள்ள போயிட்டு எதை பண்றீங்கன்னா ஒரு சில அடிஷ்னலா சேர்க்க வேண்டிய விவரங்கள் இருந்தா மட்டும்தான் நீங்க சேர்க்க போறீங்க. இல்ல அப்படின்னா இங்க பாருங்க, பில்ட்ரான் பேஜ் பாருங்க, ஃபுல்லா ஃபில் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஐடி ஃபார்ம்ல உங்களுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ நீங்க உடனடியாக பிரிண்ட் எடுத்துக்கலாங்க. ஸோ இதுதாங்க ஃபினான்ஷியல் இயர் 2023-24, அசஸ்மெண்ட் இயர் 2024-25க்கு உரிய வருமான வரி படிவத்தை 5 நிமிடத்துல எப்படி ஃபில் பண்றதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் எனக்கு சிஸ்டமே தெரியாது சார், கம்ப்யூட்டர்ல உட்காந்ததே இல்லை சார், எனக்கு என்ன சார் பண்றதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே நீங்க ஐடி ஃபார்மை உங்க லேப்டாப்ல உங்க டெஸ்க்டாப்ல சூப்பரா அழகா என்ட்ரி போட முடியுங்க. நீங்க ஒருத்தர் சார்ந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே நீங்க ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா போன வருஷம் கொடுத்த வீடியோவில் நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி சொன்னாங்க, சார் உங்க வீடியோவை பார்த்துக்கிட்டே நான் வந்து சக்சஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இதுதாங்க தேவை. நம்ம ஆசிரியர் சமுதாயத்தும் சரிதான், ஆஃபீஸில் ஒர்க் பண்ற மற்ற அலுவலர்களும் சரிதான், எல்லாருமே இந்த டெக்னாலஜியை ஈஸி டெக்னாலஜி நீங்க தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கம் தாங்க இந்த ஐடி ஃபார்ம் ஃபில் பண்றதுடைய எக்ஸல் சாஃப்ட்வேர்னுடைய ஒரு டியூட்டோரியல் வீடியோ. ஸோ இப்போ இது கூடவே என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த வீடியோவிலேயே என்னுடைய யூடியூப் பேஜில் போய் போனீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்குரிய pay drawn பர்டிகுலர்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்க. அடுத்தது pay slip பை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்க kalanjiyam வெப்சைட் அதை எப்படி யூஸ் பண்ணணும், அந்த இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த விவரமும் கொடுத்துருக்கேன். தாராளமாக நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்க, தெரிஞ்சுக்கங்க, நீங்களே அழகாக ஒர்க் பண்ண முடியுங்க. மிக்க நன்றி ஆசிரியர் பெருமக்களே, அலுவலர்களே. Thank you.